ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேணும் மங்கள கண்டிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். மங்களவாரம் சொல்லிட வேணும் மங்கள கண்டிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும், உமையவள் திருவருள் சேரும். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்றவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் தருவாள் சக்தி. படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்றவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் தருவாள் சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளித்தவள் அம்பிகை பைரவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளித்தவள் அம்பிகை பைரவி. சிவ சிவ சங்கரி சக்தி மனோகரி திருவருள் தருவாள் தேவி, திருவருள் தருவாள் தேவி. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, சர்வசக்தி ஜெய துர்கா. கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும். வருகிற யோகம் வளர்பிறையாகும் அருள்மழை பொழிவாள் நாளும். கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும். வருகிற யோகம் வளர்பிறையாகும் அருள்மழை பொழிவாள் நாளும். நீல நிறத்தோடு ஞானம் அளந்தவள் காளி காளி என திருசூலம் அளந்தவள். பக்தருக்கெல்லாம் பாதை வகுத்தவள். நாமம் சொன்னால் நன்மை தருபவள், நாமம் சொன்னால் நன்மை தருபவள். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, சர்வசக்தி ஜெய துர்கா.